தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
கூட்ட நெரிசல்ல யாருமே யாரையுமே பொருட்படுத்தல, தான் தப்பிச்சா போதுங்கிற மாதிரின்னு ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். எத்தனையோ வரலாற்றுல எவ்வளவோ கூட்ட நெரிசல்கள் எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் பார்த்துருக்கோம். நீங்க வாகனம் மூலமா போறீங்க அப்படின்னா ஒரு மாவட்டத்துல குறைந்தபட்சம் 5 ஸ்பாட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். அப்பதான் வந்து மக்கள் வந்து ஒரே இடத்துல குவிய மாட்டாங்க. இறந்து போனவர்களே சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, திண்டுக்கல் சேர்ந்தவங்க, இப்படி பாக்குறீங்கல்ல. அப்ப சுற்றி உள்ள வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து வர்றாங்க. அப்ப அங்க தொண்டர்கள் கிடையாது, ரசிகர்கள். இப்ப நான் அதை ஏத்துக்குங்க, இது அரசியல் கிடையாது, இது அரசியல் தொண்டர்கள் கிடையாது, இது முழுக்க முழுக்க வாழ்க்கையில் நான் விஜய் அவர்களை பார்க்கணுங்கிற ஒரு கூட்டம். முதல் காரணம், அரசியலை பயிற்றுவிக்காம, அரசியலை பயிலாம, அரசியல் அனுபவமே இல்லாம தான் ஒரு பெரிய தலைவராக வேண்டும் அப்படின்னு நினைக்கிற இடம்தான் பிரச்சனை. நீங்க அதை அப்படி நினைச்சதுனால ஏற்பட்ட பலியாகத்தான் இந்த 41 பேரோட உயிர் பலி. மக்கள் பாதுகாப்பு குறித்து தாங்க ஒரு தலைவர் அதிகமா சிந்திக்கணும். இது மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, நிறைய கூட்டங்கள் வந்திருக்கு. இதுதான் முதல் முறையாக ஒரு கூட்டம் கிடையாது. ஏன் அங்கெல்லாம் இது மாதிரி நடக்கல, ஏன் இங்க நடந்துச்சு அப்படிங்கிற இடத்தை நோக்கி யோசிக்கும் போது இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட அரசியல் பயிற்சி இல்லாதவர்களாக இருந்ததுனாலதான் நீங்க கட்சி நடத்துறீங்கல்ல, இளைஞர்கள்லாம் இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுல ஒரு 500 பேரை 1000 பேரை செலக்ட் பண்ணி நீங்க பாதுகாப்புக்காக செலக்ட் பண்ணி எந்த இடத்துலயும் ஒரு இடையூறு வராம பாத்துக்கலாமா, பாத்துக்க கூடாதா? அடிஷ்னலா உங்களுக்கு தலைவரை பாதுகாக்கிறதுக்கு நீங்க ஏற்படுத்த முடியும், ஆனா மக்களை பாதுகாக்கிறதுக்கு உங்க கட்சியில இருந்து உள்ள இளைஞர்களை பயன்படுத்திக்க முடியாதா? அப்ப நீங்க தான் வந்து நாட்டை வந்து அப்படியே திருத்திடுவீங்களா? எடுத்த உடனே திருத்தி முடிச்சிருவீங்களா? கூட்டம் கூடட்டும், கூட்டம் கூடட்டும், கூட்டம் நிக்கட்டும், அவங்க நின்னாதான் கெத்து, அவங்கள ஒரு மனிதர்களா கூட மதிக்காம நாய் மாதிரி அந்த இடத்துல நிக்க வச்சு ஒரு தண்ணி கொடுக்க கூட, தண்ணீர் கூட இல்லாத ஒரு வசதி கூட ஏற்படுத்தாம 8 மணி நேரம் எவ்வளவு வெயில் தெரியுமா கரூர்ல. நேத்து கூட என்னால ஒரு அரை மணி நேரம் வெயில்ல நிக்க முடியல. நீங்க கேட்ட இடங்கள்ல கொடுக்கலனா அதை நீங்க கோர்ட்ல போட்டு வாங்குறதுக்கு முயற்சி செய்திருக்கணும், அல்லது அதற்கான முன்னெடுப்புகள் எது வரைக்கும் எஜ்ஜு வரைக்கும் போக முடியுமோ அதை நீங்க நோக்கி போயிருந்திருக்கணும். ஏன்னா 40 உயிர் போயிட்டுங்க, பாவங்க அவங்க. அந்த குரூப் இருக்கு பாருங்க, அவரை நம்பின குரூப் இருக்கு பாருங்க, அது முற்றிலும் பாவம். எனக்கு மனசுக்கு ரொம்ப தாங்க முடியல, என்ன பண்றதுனே தெரியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு ஒரு வருத்தப்பட்டுட்டு போயிருந்தீங்கன்னா கூட அந்த இடத்துல உங்களை நினைச்சு ஏதோ பரவாயில்ல அவர் ரொம்ப ஃபீல் பண்றான்னு தோணிருக்கும். வீடியோ வெளியிடுறாங்க, அங்க போய் தனி விமானத்துல ஏறுற வரைக்கும் செல்ஃபி எடுத்துக்கிட்டதாகவும் சிரிச்சுக்கிட்டே போறதாகவும் அந்த ஒரு மைண்ட்ல கூட அவங்களுக்கு அந்த இவ்வளவு பேர் செத்து போயிருக்காங்கிற செய்தியை கேட்டுட்டு போற ஒரு உணர்வு கூட வெளிப்படலைன்னா எப்படிங்க பேச முடியும் எங்களாலலாம்?
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மேம், நேத்து நீங்க இந்த கரூர்ல ஸ்பாட்டுக்கே போய் பார்த்து அழுதெல்லாம் வீடியோ போட்டிருந்தீங்க, பார்த்தோம். உண்மையாக களத்துல என்ன நடந்துச்சு, அங்க இருக்கிற மக்கள் என்ன சொன்னாங்க மேம்?
ஆமா, அங்க ஐசியூல அட்மிட் ஆயிருந்த, அரசு மருத்துவமனையில அட்மிட் ஆயிருந்த எல்லாரும் பேஷண்ட்டுமே பார்த்தோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆபத்து. நாங்க இன்னைக்கு உயிரோட இருக்கோங்கிறத எங்களால நம்ப முடியாத அளவுக்கான ஒரு மனநிலையில இருக்காங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரி. ஒவ்வொருத்தரோட மனநிலையும் வேற வேற மாரி இருக்கு. ஏன்னா எல்லாம் ரொம்ப சின்ன பொண்ணுங்க. அவங்களோட வெயிட் பார்த்தீங்கன்னா, ஒரு 35 கேஜி கூட இருக்க மாட்டாங்க. அவங்க வயசு ஒரு 20 வயசு, 22 வயசு இருக்கும். அந்த பெண்கள்லாம் அந்த கூட்டத்துக்கு ஏன் போனாங்க? எதுக்கு போனாங்கன்னா, அவங்க சொல்றாங்க, "நாங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா போனோம். நாங்க 12 மணிக்கு போனப்ப கூட்டம் இல்ல. அப்புறம் தான் கூட்டம் வந்துச்சு." அப்படின்னு அவங்க சொல்ற கதைகள். கடைசியா எல்லாருக்கு மேலயுமே ஏறி மிதிச்சுட்டு போயிருக்காங்க. கூட்டம் வந்து அப்படியே மேல கால்ல மிதிச்சு, அங்க ஒரு ஆட்டோ டிரைவர் அவர் கொஞ்சம் நல்லா தான் இருக்காரு. ஆனா அவரு சொல்றாரு, "நான் ஒரு குழந்தைய காப்பாத்த வந்தேன். அந்த குழந்தைய காப்பாத்த வரும்போது குறுக்க போய் தடுக்கும்போது என் மேல பல பேர் வந்து ஏறிட்டாங்க. என்னால அந்த குழந்தையுமே காப்பாத்த முடியல. அந்த குழந்தையுமே இறந்துட்டு." அங்க அட்மிட் ஆகி இருக்கவங்க, ஐசியூல இருக்கக்கூடியவர்கள் கண்ணுக்கு எதிர்ல குழந்தைங்க வந்து மயங்கி விழுந்ததையும், அவங்க உயிர் போனதையும் நேர்ல பார்த்தவங்க. அவங்க நாங்க உயிரோட இருக்கிறத விட எனக்கு கண்ணுக்கு எதிர்த்தாப்புல உயிர் போனத பார்த்துட்டு அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியில வர முடியல மேடம்னு அத தான் என்கிட்ட ரொம்பவே இன்னொரு ஒரு ஒரு முஸ்லீம் பொண்ணு ஒண்ணு, சின்ன பொண்ணு தான். அதுக்கு ஒரு 20 வயசு தான் இருக்கும் அரவுண்ட். அது பார்த்தீங்கன்னா, கழுத்துல செயின் ஸ்நாச் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த வெட்டி. அந்த அந்த பொண்ணு வந்து அங்க அவங்க தாயார் வந்து அப்பா கிடையாது மேடம். நான் தான் மேடம் பார்த்துக்கிறேன் பொண்ண. இந்த மாரி அங்க போயிட்டு வரேன்னு சொன்னாங்க, போனாங்க. உயிர் பொழைச்சதே பெருசு. அப்படியே நெஞ்செல்லாம் அடி வீங்கி எல்லாம் உடல் முழுவதும் பொழைச்சதே பெருசு. கண்ணெல்லாம் ரத்தம் கட்டி இவ்வளோ பெருசு இருக்கு அந்த பொண்ணுக்கு. கண்ணுலலாம் ஏறிட்டாங்க. தலை, மூஞ்சி எதுவுமே அதான் இறப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல எப்படி நடந்திருக்குன்னா, அங்க எல்லாத்தையும்
கூட்ட நெரிசல்,
கூட்ட நெரிசல்ல யாருமே யாரையுமே பொருட்படுத்தல. தான் தப்பிச்சா போதுங்கிற மாரின்னு ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். எத்தனையோ வரலாற்றுல எவ்வளவோ கூட்ட நெரிசல்கள்ல எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் பார்த்திருக்கோம். ஆனாலும் இந்த ஒரு அரசியல் கட்சிக்கான நடந்ததுல, இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, இந்த ஆண்டு இந்தியாவுல நடந்ததுலயே இந்த கூட்ட நெரிசல்ல நடந்த அதிகமான மரணம் இந்த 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 நிகழ்வா தான் நம்ம பார்க்குறோம். 41 பேர் இறந்துட்டாங்கங்கிறது. எனக்கு வந்து மனநிலை ரொம்பவே இன்னுமே வெளியில வர முடியல. அந்த 8 வயசு, 3 வயசு குழந்தைங்க, அவங்களோட பாடி வந்து பிணவறையிலேருந்து வெளியில வர்ற காட்சி இருக்கு பாருங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த இடத்துல யாராலயும் நிக்க முடியாது. கல்லு கூட கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கல் மனம் படைத்தவங்களா இருந்தா கூட அழுதுருவாங்க. அவ்ளோ ஒரு மாதிரியான துக்கமான ஒரு இடத்துல நம்ம போய் பார்த்துட்டு எனக்கு நேத்து இரவு கூட தூக்கம் வரல. அந்த மாரி ஒரு மனநிலை தான் இன்னமுமே இருக்கு.
தவறு என்பது எல்லாரும் திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயம்தான்.
நிச்சயமா.
சோ யார் மேல தப்பு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
முதல்ல தப்பு அப்படின்னு சொல்றத விடங்க, முதல்ல முறைப்படுத்துதல் அப்படிங்கிற இடத்த நம்ம பார்க்கணும். அது வந்து காவல்துறைக்கும் பொருந்தும். அவர்களுடைய கடமைகள அவங்க சரியா செஞ்சாங்களா அப்படிங்கிற இடத்துக்கும் பொருந்தும். அதை விட ஒரு மடங்கு அதிகமாக அந்த கட்சியினருக்கு பொருந்தும். ஒரு அரசியல் கட்சி நடத்துறோம் அப்படின்னு சொன்னா, அந்த கட்சிங்கிறது உங்களுக்கு புதுசா ஆரம்பிச்சிருக்கீங்க. ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. ஓகே. ஆனா நீங்க எந்தெந்த இடத்துல கவனம் செலுத்தணுங்கிறதுல, உங்க தலைவருக்கான பாதுகாப்புல கவனம் செலுத்துறீங்க. ஒய் பிரிவு பாதுகாப்பு அரசு குடுத்திருக்கு. அது குடுத்திருந்தாலும், அத தவிர்த்து நீங்க அடிஷ்னலா நீங்க பவுன்சர்ஸ் போட்டுக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சியை நடத்தும் போது அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஸ்பிளிட் பண்ணி வைக்கல. நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்னா நிறைய பாயிண்ட்ஸ் கேட்கலாம். அதாவது இந்த இடத்துல ஒரு கூட்டம், இதுலேருந்து ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே ஒரு 5 இடங்கள்ல நீங்க போய் சந்திக்கலாம். அந்த ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க, அவங்க பேசக்கூடிய ஸ்பாட் இருக்குல்ல, அந்த ஸ்பாட் நீங்க இப்ப நீங்க ஒரு இடத்துல தான் இருந்து பேசுறீங்கன்னா அதற்கு இந்த மாதிரியான ஒரு பஸ்ல வர்ற நிகழ்வு தேவையில்லை.
எல்லா
மேடை போட்டு பொதுக்கூட்டம் போட்டு ரொம்ப ப்ராப்பரா அரேஞ்ச் பண்ணிருக்கலாம். நீங்க மாநாடு பண்ண மாதிரி கூட பண்ணிருக்கலாம். அதுக்கு பதிலாக இது நான் சொல்றதுங்க, தயவு செஞ்சு இதுல அரசியல் கிடையாது, மண்ணாங்கட்டி எதுவுமே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். ராஜேஸ்வரி பிரியா கடைசி வரைக்கும் பேச போறேன். யார் என்ன பேசினாலும் எனக்கு கவலை கிடையாது, யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் I don't care. But இதை புரிஞ்சுக்கிங்க, நீங்க வாகனம் மூலமா போறீங்க அப்படின்னா ஒரு மாவட்டத்துல குறைந்தபட்சம் 5 ஸ்பாட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். அப்ப ஏன்னா அப்பதான் வந்து மக்கள் வந்து ஒரே இடத்துல குவிய மாட்டாங்க. ஒரே இடத்துல குவியறவங்களும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களானா இல்ல, இறந்து போனவர்களே சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, திண்டுக்கல் சேர்ந்தவங்க, இப்படி பாக்குறீங்கல்ல. அப்ப சுற்றி உள்ள வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து வர்றாங்க. அப்ப அங்க தொண்டர்கள் கிடையாது, ரசிகர்கள். இப்ப நான் அதை ஏத்துக்குங்க, இது அரசியல் கிடையாது, இது அரசியல் தொண்டர்கள் கிடையாது, இது முழுக்க முழுக்க வாழ்க்கையில் நான் விஜய் அவர்களை பார்க்கணுங்கிற ஒரு கூட்டம். அது எந்த நடிகராக இருந்தாலும் பார்க்கணுங்கிற ஒரு கூட்டம். அது முன்னணி நட்சத்திரங்களா இருக்கக்கூடிய ரஜினி அவர்களா இருக்கட்டும், நயன்தாரா அவர்களா இருக்கட்டும், வேற த்ரிஷா அவர்களா இருக்கட்டும், எந்த நடிகர் நடிகை வந்தாலும் அந்த அவர்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்புல ஒரு கூட்டம் வரத்தான் செய்யும். அது இவருக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால அந்த அந்த ரசிகர் கூட்டம் தான் அங்க வர்றாங்களே தவிர இதுல அரசியல் சார்ந்து எதுவுமே கிடையாது. அவர் பேசுறதை கேட்கறதுக்காக வந்துச்சு அந்த கூட்டம். அவர் என்ன பேசுறாருன்னு கூட உங்களுக்கு தேவையில்லை, அவர் என்ன பேசுறாருன்னு கூட தேவையே கிடையாது உங்களுக்கு. அவங்க பாட்டுக்கு சத்தம் போடுவாங்க. ஒரு இவரால் ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியுதா? இவர் சொல்றத கூட அவங்க கேட்கல. அது அது ஒரு என்ன சொல்றதுன்னா, இது இது முழுக்க முழுக்க காரணம், முதல் காரணம், ரெண்டாவது காரணம் வேணா நம்ம பண்ணலாம். முதல் காரணம் அரசியலை பயிற்றுவிக்காம, அரசியலை பயிலாம, அரசியல் அனுபவமே இல்லாம தான் ஒரு பெரிய தலைவராக வேண்டும் அப்படின்னு நினைக்கிற இடம்தான் பிரச்சனை. நீங்க நினைக்கலாம், அதற்கான நீளம், அந்த நீண்ட நெடுந்தூர பயணம் அரசியல். நீங்க அதை அப்படி நினைச்சதுனால ஏற்பட்ட பலியாகத்தான் இந்த 41 பேரோட உயிர் பலி.
மேம், இந்த உயிர் பலி கண்டிப்பா ஒரு வருந்தத்தக்க சம்பவம் தான். இந்த மாதிரி திரும்பியும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாவும் இருக்குது. அரசியலை கத்துக்கிட்டு தான் அரசியலுக்குள்ள வரணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க எழுதல.
நம்ம அரசியலை கத்துக்கிட்டுனா, நீங்க அரசியல்ல எதை நினைக்கிறீங்க கத்துக்கிறதுனா, மக்கள் பாதுகாப்பு குறித்து தாங்க ஒரு தலைவர் அதிகமா சிந்திக்கணும். மக்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் சிந்திக்கணும். இது மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு.
நிறைய கூட்டங்கள் வந்திருக்கு. இதுதான் முதல் முறையாக ஒரு கூட்டம் கிடையாது. ஏன் அங்கெல்லாம் இது மாதிரி நடக்கல, ஏன் இங்க நடந்துச்சு அப்படிங்கிற இடத்தை நோக்கி யோசிக்கும் போது இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட அரசியல் பயிற்சி இல்லாதவர்களாக இருந்ததுனாலதான் எப்பவுமே விஜய் அவர்கள் வரும்போது விஜய் அவர்களோடயே வராங்க, அவரோட வரக்கூடாது. அதற்கு முன்னதாக அந்த இடத்துக்கு வந்து அந்த கூட்டத்தை பார்த்து கண்ட்ரோல் பண்ணி அந்த பேருந்து நிக்கிற இடத்துக்கிட்ட ஒரு ஒரு இடைவெளி கொடுக்கணுமா இல்லையா? அந்த பெண் சொல்றாங்க. நீங்க வேணாலும் இன்னைக்கு கூட அரசு மருத்துவமனைக்கு அந்த பெண் பேர் தரேன், நம்பர் தரேன். எங்களுக்கு இந்த இடத்துலதான் பஸ் வருதுன்னு தெரியாது, அந்த இடத்துல நாங்க நின்னுக்கிட்டு இருந்தோம், திடீர்னு பஸ் இங்க நிக்க போகுதுன்னு சொன்னோம்னா நாங்க எல்லாரும் பின்னாடி போனோம். போதுமா? இது இந்த தான் அரசியல் சொல்றோம். நீங்க
இல்ல, அவங்க ஆக்சுவலி ஆல்ரெடி அவங்களுக்கு சொன்ன ஸ்பாட்ல இருந்து 30 மீட்டர் தள்ளி நிக்க சொல்லப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அதாவது பஸ் எங்க ஸ்பாட்ல நிக்கும் அப்படிங்கறது ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. காவல்துறை தரப்புல 30 மீட்டர் தள்ளி நிக்கணும் அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு.
அந்த கிரௌடோட சுச்சுவேஷனை சமாளிப்பதற்கு அவங்க தற்காலிகமாக கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அது இருந்திருக்கலாங்க. அது முன்னாடி போனா அந்த கூட்டம் பின்னாடி போயிருக்கு, பின்னாடி போனா முன்னாடி போயிருக்கு. எதையுமே காதுல வாங்கல, யாரு சொல்றதையுமே கேட்க மாட்டாங்க. நீங்க என்ன செய்வீங்க அந்த கூட்டத்தை? அந்த கூட்டத்துக்கிட்ட ஒரு ஒழுங்கு இருக்கணும்ல. அந்த ஒழுக்கமற்ற கூட்டமாக இருந்துச்சுன்னா நீங்க ராணுவம் உலக எல்லாத்தையும் கொண்டு வந்து இறக்குனாலும் நீங்க ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. எந்த ஃபோர்ஸ் வந்தாலும் என்ன பண்ண முடியும்? அந்த கூட்டத்தை நெறிப்படுத்துவதற்கு இரண்டாம் கட்ட தலைவர்களோ, அந்த அரசியல் கட்சியில அந்த இடத்துல உள்ள மாவட்ட பொறுப்பாளர்களோ அங்க பொறுப்பா நின்னு, அங்க நான் என்ன சொல்றேன், ஒரு கோவில் திருவிழாங்க, கூட்டம் வருதுன்னு நினைச்சா வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லி ஒரு யூனிஃபார்ம் ஒண்ணு போட்டுட்டு பாதுகாப்பு கொடுப்போமா இல்லையா?
அவர்களுடைய
நீங்க கட்சி நடத்துறீங்கல்ல, இளைஞர்கள்லாம் இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுல ஒரு 500 பேரை 1000 பேரை செலக்ட் பண்ணி நீங்க பாதுகாப்புக்காக செலக்ட் பண்ணி எந்த இடத்துலயும் ஒரு இடையூறு வராம பாத்துக்கலாமா, பாத்துக்க கூடாதா? அடிஷ்னலா உங்களுக்கு தலைவரை பாதுகாக்கிறதுக்கு நீங்க ஏற்படுத்த முடியும், ஆனா மக்களை பாதுகாக்கிறதுக்கு உங்க கட்சியில இருந்து உள்ள இளைஞர்களை பயன்படுத்திக்க முடியாதா? அப்ப நீங்க தான் வந்து நாட்டை வந்து அப்படியே திருத்திடுவீங்களா? எடுத்த உடனே திருத்தி முடிச்சிருவீங்களா? கேக்குறேன். அரசியலுக்கு வாங்க, அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றோம். அனுபவம் என்பது மிக முக்கியமான ஒன்று தான் சொல்றமே தவிர அவர் ஏன் அரசியலுக்கு வந்தா நான் கேட்க விரும்பல. இந்த மாதிரி சூழ்நிலையில கூட நீங்க அரசியல் விட்டு போங்கன்னு நான் சொல்ல விரும்பல. இது ஒரு விபத்தாகத்தான் பார்க்கிறோம், இது நடந்திருக்க கூடாதுன்னு தான் பார்க்கிறோம். எங்களுக்கு மனசு வலிக்கிற மாதிரி உங்களுக்கும் வலிச்சிருக்கலாம், அதை நான் மறுக்கல. கண்டிப்பாக இதை பார்த்து யாருக்கும் ஒன்னும் ஏண்டா நடந்துச்சுங்கிற மாதிரி தான் ஒவ்வொருத்தருமே இருக்கும், இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நான் வேதனைப்படுற இடம்ங்கிறது நீங்க உணரவே மாட்டீங்க. நான் தொடர்ச்சியாக நான் ஆரம்ப கட்டத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு இடத்திலையும் மிக கவனமாக நீங்க தலைவராக வரணும்னு நினைக்கிறதை விட அந்த தலைவராகுவதற்கான தகுதிகளை வளர்த்து கொள்ளுங்கள்னு சொல்லிதான் நான் புகைப்பிடிக்கிற காட்சியில ஆரம்பிச்சு எல்லா விஷயமே சொல்லிட்டு இருக்கேன். இன்றளவும் நான் அதுதான் சொல்றேன். உங்களை நீங்க உண்மையாகவே மக்கள் பற்றுடையவராக இருந்திருந்தால் நீங்க திருச்சியை தாண்டி இருக்க மாட்டீங்க. இந்த செய்திகள் வந்துச்சா திருச்சியை தாண்டி இருக்க மாட்டீங்க. திருச்சியிலே தங்கி வெளியிலே வர வேண்டாம், நீங்க திருச்சியில தங்கிருங்க. அது உங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு, அவங்க தலைவர் சென்னை போகலையா, இங்கதான் இருக்காராம் அப்படிங்கிறது கூட ஒரு இடத்துல ஒரு ஆறுதலா இருந்திருக்கும்ல. ஆறுதலா இருந்திருக்குமா இல்லையா? அந்த ஆறுதலை கூட உங்களுக்காக கொடுக்க முடியல. ஏதோ ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல ஒரு தியேட்டர் அரங்கம் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சுதான். அவர் நேரடியாக அங்க போய் 2 நாளும் தங்கி ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட முறையில அவர் பாத்துக்கிட்டதா நமக்கு வரலாறு இருக்கு. நீங்க புகைப்படத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நடத்துறது அரசியல் கிடையாது, வரலாற்றையும் படியுங்கள்னு சொல்றேன். ஆனா அதுல எதையுமே நீங்க காதுல வாங்க மாட்டீங்க, எதையுமே கேட்க மாட்டீங்க. ஒரு தலைவனா ஆவதற்கு முக்கிய பண்பேங்க கேட்கணும். நீ யார் சொல்றதுக்கு, நீ யார் சொல்றதுக்குன்னா ஜனநாயக நாட்டுல மக்களுக்காக இருக்கக்கூடிய யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் கருத்து சொல்லலாம். இதுதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. இது தெரியுமா அவர்களுக்கெல்லாம்? பேசுற கூட்டம் ஒரு அறவேக்காடு கூட்டம். நான் மீண்டும் சொல்றேன், இதே மாதிரி இந்த பெண்கள் இருக்காங்களே, ஐயோ இந்த பெண்கள் கூட்டம் போய் நின்று 17 பேர் இறந்துட்டாங்கிறதெல்லாம் தாங்கிக்க முடியுதாங்க? குடும்பமே அழிஞ்சு போயிடுச்சு.
மேம், இதுல இப்ப களத்துல கூட எங்களுடைய ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய தரப்புல இருந்து பாதிக்கப்பட்டவங்க உயிரிழந்தவர்கள் இருப்பாங்களே, அவங்களுடைய வீட்டுல இருக்கிறவங்களே விஜய்க்கு ஆதரவாக தான் பேசுறாங்க. இந்த விஷயத்துல விஜய் மேல எந்த ஒரு தவறும் இல்ல, காவல்துறை முறையான நடவடிக்கை எதுவுமே எடுக்கல, ஸ்பாட்ல காவல்துறையே இல்ல அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்தா இருக்குது. ஆனா நேத்து டிஜிபியோட அந்த பிரஸ் மீட்ல வந்து இந்த அளவுக்கு காவல்துறையை குவிச்சிருந்தோம் அப்படின்றாங்க. பட் மக்கள் தரப்புல ஸ்பாட்ல காவல்துறையே இல்ல அப்படின்றாங்க.
அது உண்மைதாங்க. என்னன்னா காவல்துறை வந்து சிறப்பா செயல்பட்டிருக்கணுங்கிற இடம் நானும் ஏத்துக்கிறேன். எந்த இடத்துல ஒரு கூட்டம் கூடினாலும் எதற்காக கூடினாலும் அங்க வந்து ஒழுங்குமுறைப்படுத்துவது காவல்துறையோட கடமை தான். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனா அங்க நடந்திருக்கிறத டிஜிபி சொல்லும் போது நாங்க 1000 போலீஸை இறக்கிட்டா அங்க வந்திருக்கக்கூடிய அவங்களுக்கு இடையூறா இருக்கும், அவங்க பாக்குற வந்த ரசிகர் கூட்டம் இருக்காங்கல்ல, அந்த கூட்டத்துல நாங்க அதிகமாயிடுவோம், எங்களால ஒரு கூட்ட நெரிசல் வந்துருமா அப்படிங்கிற மாதிரி நாங்க ஒரு 500 போலீஸ் இறக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர்களுடைய கருத்து இருக்கு. இதுல வந்து 100% வந்து அவங்க செயல்படவே இல்லை அப்படிங்கிற கருத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. காவல்துறை, நீங்க நானும் அரசியல்ல இருக்கங்க, ஒரு சிறிய ஒரு மேடை போட்டாலும் அதை சுத்தி 15 பேர் போலீஸ் நிக்கிறாங்க தான், இங்கேயும் நின்னாங்க தான். ஆனா எல்லா மக்களுடைய பார்வையிலையும் போலீஸ் நிக்கிற மாதிரியான ஒரு செயல்லாம் பண்ண முடியாது. ஆனா போலீஸ் தவறுன விஷயத்த நான் சொல்றேன். கூட்டம் கட்டுப்படுத்த முடியாம ஒரு சிறிய இடத்துக்குள்ள நிறைய கூட்டம் வருதுன்னா அதை நீங்க எதையாவது பண்ணினாவது குறைச்சு விட்டுருக்கணும். அப்படி இல்லையா கூட்டம் அதிகமாயிருக்கு, நிகழ்ச்சியை ரத்து செய்யுங்கன்னு சொல்லியிருக்கணும். நமக்கு உயிர் தானே முக்கியம், மக்களுடைய உயிர் தானே முக்கியம். நீங்க நேரம் தாமதமா ஆகிட்டே இருக்கு, நீங்க கொடுத்த டைம், அதாவது அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல 11 மணிக்கு வருவாருன்னு போடுறாங்க. அதனாலதான் அந்த இடத்துல கூட்டம் அதிகமாகுது. ஏன்னா அதை அந்த ரசிகர்கள் எல்லாருமே வந்து ட்விட்டர் இன்ஸ்டா பார்த்து மட்டுமே இருக்கக்கூடியவர்கள் தான் அங்க இருக்கக்கூடிய கூட்டம், புரியுதா?
இல்ல, ஆமா, தாமதமாக வந்ததுதான்.
ஆனா இவங்க அனுமதி 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் சொல்லி அனுமதி வாங்கி இருக்கிறதாக இன்னைக்கு வழக்கறிஞர் பேசுறாரு. அப்ப அப்பாவியான மக்களை கூட்டம் கூடட்டும், கூட்டம் கூடட்டும், கூட்டம் நிக்கட்டும், அவங்க நின்னாதான் கெத்து, அவங்களோட மனிதர்களா கூட மதிக்காம நாய் மாதிரி அந்த இடத்துல நிக்க வச்சு ஒரு தண்ணி கொடுக்க கூட தண்ணீர் கூட இல்லாத ஒரு வசதி கூட ஏற்படுத்தாம 8 மணி நேரம் எவ்வளவு வெயில் தெரியுமா கரூர்ல. நேத்து கூட என்னால ஒரு அரை மணி நேரம் வெயில்ல நிக்க முடியல. அப்பதான் நினைச்சேன், நம்மளால இவ்வளவு நேரம் கூட அந்த மருத்துவமனையில எல்லாம் நின்னுட்டு இவ்வளவு நேரம் 8 மணி நேரம் 9 மணி நேரம் எப்படி இவர்கள்லாம் நின்னாங்க, எவ்வளவு டீஹைட்ரேட் ஆயிருப்பாங்க, எந்த வசதியும் இல்லாம அந்த இடத்துல 8 மணி நேரம் நின்னு இருக்காங்கல்ல.
அப்ப அது போன்ற இடங்களை எல்லாம் நீங்க உற்று பார்க்கணும். இங்க இது மாதிரி வசதி இல்லைங்கிறத காவல்துறை சொல்லியிருந்திருக்கணும். இவ்வளவு கூட்டம் இவ்வளவு நேரம் நிற்பதற்கு தகுதி இல்லைங்கிறதும் காவல்துறை சொல்லியிருந்திருக்கணும். இந்த கூட்டத்திற்கு இந்த இடம் கொடுத்திருக்க கூடாது அப்படிங்கிறத கட்சி நிர்வாகிகள் சொல்லியிருந்திருக்கணும், காவல்துறையும் சொல்லியிருக்கணும்.
அந்த இடம் வந்து ரொம்ப நெருக்கடியான இடம் அப்படின்னு தவெக தரப்புல ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்குது. அதாவது அந்த இடம் அவங்க தரப்புல ஒரு 3 இடம் செலக்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஏன்னா அங்க வந்து நிறைய அதாவது ரவுண்டானா இருக்குது, 4 முனை சந்துகள் இருக்கு, பிரிஞ்சு போக வசதியான ஒரு இடத்தை செலக்ட் பண்ணி தவெக தரப்புல கேட்டிருக்காங்க. ஆனா அந்த இடத்தை வந்து காவல்துறை தரப்புல ஒதுக்கப்படல. வேலுச்சாமிபுரத்துல இதற்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி 2-3 விஷயத்தை குறிப்பிட்டு அந்த இடத்தை கொடுத்திருக்காங்க.
2 நாளைக்கு முன்னாடி நடத்திருக்காங்க. ஆமா,
ஆனா கண்டிப்பா இன்டெலிஜென்ஸ்க்கு ரிப்போர்ட் இருந்திருக்கும்ல. இப்போ தவெக தரப்புல 10,000 பேர் கூடுறாங்க.
இல்ல உளவுத்துறை தவறு செஞ்சிருக்காங்க. அதைத்தாங்க நான் சொல்றேன். இப்ப இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, அரசியலுக்காக செய்வதாக ஒரு கட்சி சொல்லுது. இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் செயல்படுறத எங்களை முடக்குறாங்க, எங்களை ஒடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. அது உண்மையாக இருக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம். உண்மையாவும் இருக்கலாம். அதை நான் அதுக்குள்ளெல்லாம் நான் போய் இந்த விஷயத்துல வந்து கம்ப்ளீட்டா அரசியலை ஒதுக்கிட்டு தான் பேசணும்னு நினைக்கிறேன் நான். அப்ப என்ன ஆயிடுதுன்னா, அந்த இடத்துல வந்து இந்த இடம் கேட்டாங்க, அந்த இடம் கேட்டாங்க, இந்த இடம் கேட்டாங்க, கொடுக்கலன்னா முதல்ல நிர்வாகிகள் முடிவு செஞ்சிருக்கணும். இந்த இடத்துல நம்ம வச்சு நம்மளால செய்ய முடியுமா முடியாதா, கூட்டம் வந்தா சமாளிக்க முடியுமாங்கிறத யார் முடிவெடுத்திருக்கணும். நீங்க கேட்ட இடங்கள்ல கொடுக்கலன்னா அதை நீங்க கோர்ட்ல போட்டு வாங்குறதுக்கு முயற்சி செய்திருக்கணும். அல்லது அதற்கான முன்னெடுப்புகள் எது வரைக்கும் எஜ்ஜு வரைக்கும் போக முடியுமோ அதை நீங்க நோக்கி போயிருந்திருக்கணும். ஏன்னா 40 உயிர் போயிட்டுங்க. இப்ப போய் நின்றுகிட்ட நீங்க வந்து இவங்க எல்லாமே செஞ்சது சரி, இவங்க எல்லாமே செஞ்சது சரி, இவங்க தவறு அவங்க தவறுன்னா பேச வேண்டாம். நீங்க கேட்டீங்க, கொடுக்கல, அப்ப அடுத்தது போகணும், மறுபடியும் கேட்டு நீங்க முயற்சி செய்திருக்கணும். அப்ப இந்த இடத்துல நடத்தும் போது கண்டிஷன்ஸ் போட்டிருக்கணும். என்ன போட்டிருக்கணும்? இது சிறிய இடம், விஜய் அவர்களே பேசியிருக்கணும். கரூர் பகுதியில உள்ளவங்க மட்டும் வாங்க, வேற எந்த மாவட்டத்திலிருந்தும் வராதீங்கன்னு சொல்லியிருக்கணும். எப்படி வந்து கர்ப்பிணி வராதீங்க, சிறுவர்கள் வராதீங்க, குழந்தைகள் வராதீங்கன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி ஒதுக்கப்பட்ட இடம் குறுகிய இடமாக இருப்பதனால அந்த மாவட்டத்துல உள்ளவங்க மட்டும் வாங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஒண்ணு தவிர்த்திருந்தா ரொம்ப அருமை. தவிர்த்திருந்தாங்க, இந்த இடத்துல கொடுத்தா நாங்க நடத்த மாட்டோங்க, இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி நடத்த முடியாது, பாசிபிலிட்டி இல்லை அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து அவங்க தடை செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப கிரேட். முழுக்க முழுக்க தவறு அப்படிங்கிறதுக்குள்ள 1 2 3லாம் ஆர்டர் பண்ண முடியாது. எவ்ரிபடி have equal responsibility தான். ஏன்னா நீங்க வந்து ஒன்லி போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குங்கிறத நம்பி மட்டும் கட்சி நடத்திட முடியாது. உங்களுக்குள்ளேயும் ஒரு ஆர்கனைஸ்டு டீம் வச்சு மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு குழுக்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நீங்க அதை உருவாக்கிட்டு தான் நீங்க இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணிருக்கணும். அங்கேயே நின்று மனித சங்கிலிகளாக நின்று இந்த இடத்துல இவ்வளவுதான் நிக்கணும், பெண்கள் நிக்கிறாங்களா இங்க பெண்கள் மட்டும்தான் நிக்கணும், இங்க ஆண்கள் நிக்க வேண்டாம், ஒருவேளை குழந்தைங்களை தூக்கிட்டு வந்துட்டாங்களா அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து இங்க குழந்தைங்க மட்டும்தான் நிக்கணும் அப்படின்னு உங்க தாவக கட்சியிலே நீங்க ஒரு டீமை ஃபார்ம் பண்ணியிருந்திருக்கணும். உங்க தலைவருக்கு பண்ணீங்கல்ல, திரும்ப திரும்ப சொல்லுவேன். அந்த இடத்துல ஒரு அம்மா கேக்குது, நான் சினிமாவை பார்த்து நம்பிட்டேமா, அப்படியே தாவி வந்து எல்லாரையும் காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு குறைந்தபட்சம் ஒரு 4 குழந்தைய விஜய் இறங்கி வந்து காப்பாத்திருக்க கூடாதான்னு கேக்குது. அப்ப அங்க நின்றுட்டு இருந்த கூட்டத்தை பாருங்க, அந்த நின்றுட்டு இருந்த கூட்டத்தோட நாலேஜ் எவ்வளவு தூரம் அவங்க எப்படி அப்பாவியா இருக்காங்க.
அந்த இடத்துல விஜய் இறங்குனா அது ரொம்ப பெரிய
இல்ல இல்லங்க, நான் அதுக்காக சொல்ல வரல. அவங்க சொல்றது வந்து நான் எப்படி நினைச்சு நான் என்னத்துக்கு ஒப்பிடுறேன்னா, அந்த அளவுக்கு அறியாமையில இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை தாங்க சுத்தி வச்சிருக்காங்க.
அவங்க என்ன மாதிரியான திங்கிங்ல இருக்காங்க அப்படின்றீங்க.
அங்க ஆளுமையான மக்களை காப்பாற்ற வேண்டும், புதிய அரசியலை உருவாக்க வேண்டும், அரசியலுக்கான ஒரு கூட்டமாக இல்லாம இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்துறதை அவங்க அவாய்ட் பண்ணணும். நீங்க எந்த விதத்துக்காக தன்னுடைய ஆசை நான் சிஎம் ஆகணுங்கிற ஆசைக்காக நீங்க வந்திருக்கீங்க. அங்க அந்த மக்கள் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக வந்தாங்க, அவ்வளவுதான். வேற எந்த பாவமும் செய்யல.
10 பேர் உயிரிழப்பு அப்படின்னும் போதே உடனடியாக திமுக தரப்புல பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டாங்க. அது எப்படி உடனே ஸ்பாட்டுக்கு வந்தீங்க? கள்ளக்குறிச்சி விஷயத்துல இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டி அப்போதெல்லாம் அமைதியாக இருந்த திமுக அரசு இப்ப ஏன் இவ்வளோ ஒரு அடுத்தடுத்த உடனடி நடவடிக்கை எடுத்ததை கண்டிப்பா வரவேற்கணும். ஏன்னா மக்களுக்காக ஆளும் அரசு உடனடியாக களத்துல வந்து நிற்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் எதிர்பார்க்கிறது. அன்னைக்கு அதை செஞ்சாங்க, அதை வரவேற்கிறோம். ஆனா இதுவும் ஒரு அரசியலாக பார்க்கப்படுதே அப்படின்ற.
இல்ல அரசியலா தாங்க பார்ப்பாங்க நிச்சயமா. அவங்க கள்ளக்குறிச்சிக்கு போகலங்கிறதும் எங்களுக்கு வருத்தம் தான். நான் அதுல எல்லாம் எதுவும் மாத்திலாம் சொல்ல முடியாது. அங்க 100 உயிர் போயிட்டு இருக்கு, 80 100 உயிர் கிட்டத்தட்ட போயிட்டு அப்படிங்கும் போது அந்த இடத்துக்கு இதே வேகத்துக்கு எப்படி நடுராத்திரியில ஃபிளைட்டை பிடிச்சி 3 மணிக்கெல்லாம் போயிட்டு பார்த்தாரோ அதே லெவலுக்கு அதே ஸ்பீட்ல அங்கேயும் போயிருந்திருக்கணும். எல்லா உயிரும் உயிர் தானே. அதையெல்லாம் நாங்க மாத்தி பேச மாட்டோம்லங்க. பொலிட்டிக்கல் மைலேஜ் இந்த விஷயத்துக்கு போய் இதுல போய் ஈடுபட்டு நீங்க எடுத்திருக்கிறது அசிங்கமா தான் இருக்கு. அப்ப சில ஐயங்கள் ஏற்படுத்துவதற்கான முகாந்திரத்தை நீங்களே உருவாக்கி கொள்வது மாதிரி தான் இருக்கு. அந்த ஐயங்கள் ஏற்ப senthil balaji அவர்கள் வந்து போனாரு வந்தாரு, அதெல்லாம் வந்து நான் எப்படி சொல்றது, நான் பொதுமக்கள் ஒருத்தரா இருந்தாலும் நான் ஒரு அரசியல்ல நம்ம 10 வருஷமா இருக்கும் போதுங்க ஆளுங்கட்சியில வந்து ஏன் இப்ப போனாங்க ஏன் அப்ப போனாங்கன்னு கேட்கலாம் நான் விரும்பல. ஆனா ஏன் அதற்கு போகல அப்படிங்கிறத நான் கேட்க விரும்புறேன். அதுவும் ஒரு மரணம் தான். அதுவும் ஒரு 80 பேர் செத்து போயிட்டாங்கிறதும் ஒரு துக்க சம்பவம் தான். ஏன்னா அது உங்களுடைய அரசோட டைரக்டா நீங்க பண்ணிருக்கீங்க. அதாவது ஒரு தடுக்க முடியாம கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை தடுக்க முடியாம உங்களால ஏற்பட்ட மரணம் அது. அதை நீங்க போய் பொறுப்பெடுத்துருந்தோம். இப்ப ரெண்டுக்குமே வித்தியாசம் இல்லாம போயிட்டல. இவரும் வரல களத்துக்கு, விஜயவரும் நேரில் களத்துக்கு போல, முதல்வர் களத்துக்கு போகல. அப்ப முதல்வர் ஏத்துக்கிட்டாரு, நாங்க தான் கள்ளச்சாராயம் காய்ச்சலை தடுக்காம விட்டுட்டோம்.
விஜய் அந்த சமயத்துல களத்துக்கு போகவும் முடியாதுல்ல.
இல்ல இல்ல, அப்ப முதல்வரும் போக முடியாதா? அதுக்கு அப்படியே ஒப்பிடுறீங்களா?
அப்படி இல்ல, முதல்வர் போகாதது நான் தவறு சரி அப்படின்னு சொல்ல வரல. அந்த தருணத்துல விஜய் ஹாஸ்பிட்டல் போனா அது வேற மாதிரியாக பெரிய பிரச்சனையா இல்ல.
நீங்களா எப்படிங்க கற்பனை பண்ணுவீங்க? ஒரு விபத்துன்னு பார்க்க சொல்றீங்க.
இப்போ நான் ஒரு விஷயம், 10 பேர் இறந்திருக்காங்க மேம்.
இல்ல இல்ல, ஒரு விபத்து
அங்க இருந்த கூட்ட நெரிசல்ல அப்ப எல்லாரும் விஜய் மேல கண்டிப்பா கோவமா இருப்பாங்கல்ல. அப்ப அவர் ஹாஸ்பிட்டல் போனா என்ன மாதிரியான ரியாக்ஷன் இருக்கும்?
எப்படி ரியாக்ஷன் நடக்கும்? ஏங்க உயிரை கொடுத்து காலையில இருந்து 8 மணி நேரம் உங்களுக்காக சாப்பிடாம தண்ணி குடிக்காம நின்ன அந்த கூட்டம் ஏன் சரியா இருக்காது?
அந்த தருணத்துல விஜய் போறது சரியா இருக்குமா?
நீங்க நடக்காத ஒன்றை சரியா இருக்காதுன்னு சொல்லி பேசுறது தவறு. நிச்சயமாக அந்த கூட்டத்துல அவர் போயிருந்தா அது ஆறுதலாகத்தான் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கும். அவர் பர்பஸா எதுவும் பண்ணல.
தாவேகா நிர்வாகிகளையே திமுக தரப்புல இருக்கிறவங்க உள்ள அலோ பண்ண மாட்டேன்றாங்கன்றதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டாவே முன்வைக்கிறாங்க.
விபத்துக்கு யாரு அலோ பண்ணல? யாரு?
தவெக நிர்வாகிகளை கூட உள்ள அந்த ஏரியா சரௌண்டிங்ல கூட அலோ பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்றாங்க.
அப்ப எல்லாம் அவங்க பயந்துகிட்டு போகல, அதுதான் உண்மை. அதற்கு அவங்க வெளியில சொன்ன காரணம் எங்களை அனுமதிக்கலன்னு. இந்த மாதிரி அரசியல் மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டா பத்தாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கிங்க. இது யாரையும் யாரும் அனுமதிக்காம இல்ல, அவங்க போகலைங்கிறதும் அவங்க பயந்துட்டு போனை ஆஃப் பண்ணி போட்டதும் அவங்க போய் ஒரு நாள் ஃபுல்லா வீட்டுக்குள்ள இருந்ததுக்கும் அவர்கள் புதுசு புதுசா காரணம் கண்டுபிடிக்க கூடாது. இது வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்க காரணம். தயவு செய்து மக்களை மேலும் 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 ஏமாற்றிக்கிட்டே இருக்க வேண்டாம். பாவங்க அவங்க. அந்த குரூப் இருக்கு பாருங்க, அவரை நம்பின குரூப் இருக்கு பாருங்க, அது முற்றிலும் பாவம். நீங்க அந்த நேரத்துல அந்த ஒரு நபர் யார வீட்டுக்காவது போயிட்டு அந்த துக்க நிகழ்வு நடந்த வீட்டுக்கு போயிருந்தீங்கன்னா நிச்சயமா எனக்கே வந்து சரி பரவாயில்ல அவர் ரொம்ப வருத்தப்படுறாருன்னு தோணி இருக்கும். அல்லது திருச்சி விமான நிலையத்துல ஒரு பிரஸ்காரவங்கள்ட்ட ஒரு பதில் சொல்லிட்டு எனக்கு மனசுக்கு ரொம்ப தாங்க முடியல, என்ன பண்றதுனே தெரியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு ஒரு வருத்தப்பட்டுட்டு போயிருந்தீங்கன்னா கூட அந்த இடத்துல உங்களை நினைச்சு ஏதோ பரவாயில்ல அவர் ரொம்ப ஃபீல் பண்றாருன்னு தோணி இருக்கும். வீடியோ வெளியிடுறாங்க, அங்க போய் தனி விமானத்துல ஏறுற வரைக்கும் செல்ஃபி எடுத்துக்கிட்டதாகவும் சிரிச்சுக்கிட்டே போறதாகவும் அந்த ஒரு மைண்ட்ல கூட அவங்களுக்கு அந்த இவ்வளவு பேர் செத்து போயிருக்காங்கிற செய்தியை கேட்டுட்டு போற ஒரு உணர்வு கூட வெளிப்படலைன்னா எப்படிங்க பேச முடியும்? எங்களாலலாம் எப்படி பேச முடியும்? நீங்க மக்களை ஏமாற்ற வேண்டாம். நீங்க எப்படியோ அது உங்களோட இயல்பா இருக்கலாம். நீங்க உள்ளுக்குள்ள கஷ்டத்தை வச்சுக்கிட்டு வெளியில வந்து சிரிச்சுட்டு போற கேரக்டரா நீங்க இருக்கலாம். அது என்னவா இருந்தாலும் நீங்க இருக்கலாம். அதுக்கெல்லாம் நான் உள்ள வரல, அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் போய் நான் பேசுற ஆள் கிடையாது. ஆனா தவறு. அங்க பிரஸ் மீட்ல நீங்க ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுட்டு போயிருக்கணும். அல்லது திருச்சியில தங்கி ஒரு பிரஸ் மீட்னாவது அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி என்ன நான் இங்கே தான் இருக்க போறேன், இந்த மாதிரி எல்லா தகவலையும் நான் தெரிஞ்சுக்கணும், அடுத்து நான் அவங்க வீட்டில் ஒருத்தரா நான் போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நடந்திருந்தீங்கன்னா அப்ப சினிமாக்காரர்கள் வந்து அரசியலுக்குள்ள இந்த காலகட்டத்தில் இருந்தா இது மாதிரி தான் பண்ணுவாங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துட்டு போயிட்டார். இந்த மாதிரி நான் வரமாட்டேன், நான் போக மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப இது இது எப்படின்னு சொன்னா, இப்ப திமுக மேல வந்து ஈக்குவல் தப்பு இருக்கு, ஈக்குவல் தப்பு இருக்கு. இவங்க எதையுமே அந்த காவல்துறையோட ஃப்ரீடம்குள்ள விடாம தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இவங்க இவரை என்ன பண்ணலாம்னு காத்துட்டு இருக்க மாதிரி பண்ணும்போது இவர்களுடைய அரசியலும் இவருடைய அறியாத அரசியலும் இவர்களோட மிக அறிஞ்ச அரசியலும் சேர்ந்து இங்க 41 பேர் பலியாயிட்டாங்க. இதுதாங்க ஃபேக்ட். அதனால மக்கள் வந்து சமூக பொறுப்போட மாறணும். நீ ரசிகனாக இருந்தாலும் முதல்ல மனிதனாக மாறு, சொல்றத காதுல கேளு, என்னவோ அதுபடி நடந்துகிட்டு உங்க விருப்பத்திற்கு யாரும் இங்க எதுவும் தடை சொல்லல. அதனால மற்றவர்கள் பாதிப்படைகிறாங்கிற இடத்தை கவனிச்சு தயவு செய்து இந்த நாட்டை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதாங்க. நன்றி.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.